ஹலோ வீவர்ஸ், ரசிகர்கள் திரையில் பார்க்கும் சினிமாவை உருவாக்கும் பொழுது பல விஷயங்கள் நடக்கும். அது இயக்குனர் மற்றும் உதவி இயக்குனர்களுக்கு மட்டுமே தெரியும். ஒரு திரைப்படம் உருவாவதற்கு பின் பல காத்திருப்புகள், துரோகங்கள், சண்டைகள், மோதல்கள், தோல்விகள் என இருக்கிறது. இது சம்பந்தப்பட்ட இயக்குனர் அல்லது உதவி இயக்குனர்கள் வெளியே சொன்னால் மட்டுமே தெரியும். ஒருவரை விடாமல் அழைத்து பேசும் பொழுது பல தகவல்கள் வெளியே வருகிறது. அப்படி பாக்கியராஜ் நடந்து கொண்டது பற்றி இயக்குனர் ஒருவர் பேசியிருக்கிறார். பாரதி ராஜாவிடம் உதவியாளராக பணிபுரிந்தவர் தான் பாக்கியராஜ். அவரால் தான் பாக்கியராஜ் நடிகராகவும் மாறினார். தன்னால் மாஸ் ஹீரோவாக முடியாது என்பதை தெரிந்து வைத்திருந்த அவர் தனது உருவத்திற்கு ஏற்ற கதைகளை உருவாக்கினார். அதோடு சுவாரஸ்யமான திரைக்கதை அமைத்து வெற்றிகளையும் பெற்றார். பாக்கியராஜ் இயக்கி நடித்த இன்று போய் நாளை வா, மௌன கீதங்கள், டார்லிங் டார்லிங் டார்லிங், அந்த 7 நாட்கள் என பல திரைப்படங்கள் சூப்பர் ஹிட் அடித்தது. எனவே இவருக்கு பெண் ரசிகைகளும் உருவானார்கள். பாக்கியராஜ் எழுதி இயக்கி நடித்த படங்களில் ஒன்று தூறல் நின்னு போச்சு. இந்த படத்தில் தான் நடிகை சுலக்ஷனாவை அறிமுகம் செய்தார் பாக்கியராஜ். இந்த நிலையில் ஊடகம் ஒன்றில் இந்த படத்தில் உதவி இயக்குனராக வேலை பார்த்த இயக்குனர் GM Kumar பேசியது, 7-8 படங்களில் வேலை செய்தும் பாக்கியராஜ் என்னை படப்பிடிப்பு தளத்திற்கு அழைத்து செல்லவில்லை. ஒரு நாள் அவருக்கு தெரியாமல் தூறல் நின்னு போச்சு ஷூட்டிங்க்கு போய்விட்டேன். சுலக்ஷனாவிடம் அப்பொழுது பேசிக்கொண்டு இருந்தேன். அதை பார்த்த பாக்கியராஜ் அங்கே சத்தம் போட்டு கத்தி என்னை திட்டினார். மேலும் என்னை இழுத்து கொண்டு போய் ஒரு அறையில் போட்டு அடைத்து விட்டார் என சொல்லியிருக்கிறார். இந்த GM Kumar தான் பின்னாளில் அறுவடை நாள், பிட் பாக்கெட், இரும்பு பூக்கள், உருவம் ஆகிய படங்களை இயக்கினார். மேலும் இவர் அவன் இவன், வெயில், மாயாண்டி குடும்பத்தார் உள்ளிட்ட பல படங்களிலும் நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.